ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு என்னோடய ஸ்டைலில் சப்பாத்திக்கு முட்டை குழம்பு தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக கல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் வந்துட்டு பிரியாணி இலை, ஏலக்காய், ஸ்டாரு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். அப்புறம் ஒரு மூணு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்துட்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி குழம்பு வச்சோம்னா எல்லா குழம்புமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெங்காயம் நல்லா வதக்கிடுவேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்திக்கிறேன். அதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கும் போது இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா பழுத்த நான் ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ நான் சேர்த்திக்கிறேன். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், நான் போட்டுக்கிறேன். அதுவும் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வதக்கிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இப்போ வந்து குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். தேங்காய், பட்டை, கிராம்பு, கசகசா, பெருஞ்சீரகம், அப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை, இதையெல்லாம் சேர்த்தி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு நம்ம குழம்புல சேர்த்திக்கலாம். பேஸ்ட்டை நல்லா குழம்புல நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ அந்த மிக்சி ஜாரில் இருந்த அந்த கொஞ்சம் பேஸ்ட்டையும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து ஊற்றிக்கிற குழம்புலையே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இதுலேயே ஊற்றிட்டு நல்லா குழம்பு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு குழம்பு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதித்து எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு வேக வச்சுருக்க முட்டையை நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். முட்டை வந்துட்டு அப்படியே உடச்சி ஊற்றிக்கலாம், வேக வச்சும் போட்டுக்கலாம். நான் சப்பாத்தியும் கட்டி முட்டையை வேக வச்சே போட்டுக்கிட்டேன். முட்டையெல்லாம் சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்லிம்லேயே கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் முட்டைக்குள்ளே அந்த குழம்போட மசாலாவெல்லாம் போய் நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ என்னோடய ஸ்டைலில் முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.